Hi, this is Value Updates YouTube channel. நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து சட்டம், வழக்கு சட்டம் மற்றும் அது சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். சட்ட விழிப்புணர்வுக்காக தான் நம்ம அதை முக்கியமாக பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம போடுற ஒரு வீடியோஸ் வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து சட்டம் வந்து தெரிந்து கொள்வதற்கு மிகவும் ஏதுவாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுவது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறது. நம்ம ஒரு கண்டென்ட் ஒன்று போடுறோம் அப்படின்னா ஒரு வீடியோ, ஒரு ஃபுல் வீடியோவாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து சட்டம் முழுமையாக தெரியும். அப்போ தான் பயனுள்ளதாக இருக்கும். மிகவும் அவசியம் முழுமையாக பார்ப்பது அப்படிங்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா வந்து எல்லாரும் வந்து பயன்பெறுவார்கள் உங்கள் மூலமாக. இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அரசாணை நம்ம சொல்லலாம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ளாட் சிஸ்டம்ஸில் வந்து நம்ம ஃப்ளாட் வந்து வாங்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம அந்த ஃப்ளாட்டுக்கு தக்க வந்து ஒரு ஃப்ளாட்டை வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அப்ரூவல் வந்து அந்த ஃப்ளாட்டுக்கு எத்தனை ஃப்ளாட்டோ அத்தனை ஃப்ளாட்டுக்கு கார் பார்க்கிங்கே வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஃப்ளாட் சிஸ்டத்தில் என்ன மாதிரியான ஃப்ளாட் சிஸ்டத்தில் வந்து என்ன மாதிரியான parking, open parking, stilt parking, அப்புறம் வந்து கேரேஜ் பார்க்கிங் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பேஸ்மெண்ட் பார்க்கிங், அது வந்து இருக்கும். ஓப்பன் பார்க்கிங் வந்து பணம் வசூல் பண்ண மாட்டாங்க, மீதி இதுக்கெல்லாம் பணம் வசூல் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம இந்த பில்டிங்கோட பார்க்கிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ அரசாணை என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ வீடுகள் கட்டுறோம், வீடுகள் கட்டுனா வந்து பார்க்கிங் விடுறது கிடையாது, கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்லாம். ஆனால் இப்போ வந்து அரசாணை வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது தனி வீடு வந்து கட்டுனா வந்து பார்க்கிங் வந்து கட்டாயமாக வீட்டுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அரசாணை. இது ரொம்ப முக்கியமானது. அதாவது அடுக்குமாடி குடியிருப்புல போல தனி வீட்டுக்கும் வந்து பார்க்கிங் வந்து கட்டாயம் அப்படிங்கிறது. அதாவது இதனுடைய அளவு என்ன அப்படின்னு பார்த்துக்கும் பொழுது, எத்தனை பார்க்கிங் விடணும் ஒரு வீடு கட்டினா, எத்தனை பைக் பார்க்கிங் விடணும், எத்தனை கார் பார்க்கிங் விடணும்னு பார்க்கும் பொழுது 3300 சதுரடி வரையிலான தனி வீடுகளில் வந்து கட்டும் பொழுது நம்ம, அதாவது 3300 சதுரடி வரைக்கும் ஒரு தனி வீடு கட்டுறோம் அப்படின்னா அதற்கு வந்து பார்க்கிங் வந்து என்னெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா, 2 பைக்குக்கு உண்டான பார்க்கிங் கொடுக்கணும், 2 கார்களுக்கு உண்டான பார்க்கிங் வந்து கொடுக்கப்பட வேண்டும். இதுவே 3300 சதுர அடிக்கு மேல் உள்ள, இதுக்கும் அதிகமாக 3300 சதுரடிக்கும் அதிகமாக ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் 4 பைக் பார்க்கிங் வந்து கட்டப்பட வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இடமிடப்பட வேணும். 4 கார் பார்க்கிங் நிறுத்தும் இடம் வந்து ஒதுக்குவது கட்டாயம் அப்படின்னு சொல்லி விதிகள், அதாவது அரசாணை வந்து பிறப்பித்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 3300 சதுர அடிக்குள்ளே கட்டுனா 2 பைக் பார்க்கிங், 2 கார் பார்க்கிங். 3300 சதுர அடிக்கு மேலே கட்டினால் 4 பைக் பார்க்கிங், 4 கார் பார்க்கிங்க்கு உண்டான வந்து ஸ்பேஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதும். மற்றும் பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் அப்ரூவல், நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா அதுக்கு உண்டான பிளான் சப்மிட் பண்ணி நீங்கள் பிளான் அப்ரூவல் வாங்குவீங்க. அந்த பிளான் அப்ரூவல் வந்து இந்த மாதிரியான ஒரு பிளான் நீங்கள் சப்மிட் பண்ணாதான் உங்களுக்கு பிளான் வந்து அப்ரூவலே ஆகும் இனிமேல் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான அப்டேட். இனிமேல் வந்து நீங்கள் கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் இல்லாமல் ஒரு வீடு கட்டுவது சிரமம். மோஸ்ட்லி வந்து ஸ்டில்ட் பார்க்கிங், ஸ்டில்ட் போட்டு அதுக்கு மேலே வீடு கட்டுற மாதிரி வந்து வர வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கணிப்பாக வந்து இருக்கிறது. ஏன்னா வந்து 1000 சதுரடியில் வீடு கட்டுறாங்க, இல்லை 800 சதுரடியில் வீடு கட்டுறாங்கன்னா கீழே வந்து ஃபுல்லாக இடம் ஸ்பேஸ் விட்டுட்டு மேலே வந்து அதாவது ஸ்டில்ட் ப்ளஸ் மேலே அதுக்கு மேலே வந்து கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வர வந்து வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து ஒரு புது அப்டேட் அப்படிங்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். இது வந்து கவர்மெண்ட் ஆர்டர், இதுதான் விதி சட்டம் அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு வந்த அப்டேட்ஸ். இதை வந்து நம்ம உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தெரியப்படுத்துகிறோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் வந்து அறிந்து கொள்வார்கள். ஃபுல் வீடியோவை பாருங்கள், நல்லா வந்து சட்டத்தை தெரிஞ்சு கொள்ளுங்கள். மிக்க நன்றி.